தலைப்பு, உங்க பிராண்ட் பேசுவதை நீங்கள் கேட்டதுண்டா? பிராண்ட் அப்படின்னா என்னன்றதை ஃபர்ஸ்ட் பேசிடலாம். பிராண்ட் எதை நீங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவுதான் பிராண்ட். அது உங்க கம்பெனி பேரா இருக்கலாம், நீங்க பண்ற பொருள், அந்த பொருளுக்கு நீங்க ஒரு பேர் வச்சிருக்கலாம், நீங்க பண்ற ஒரு சர்வீஸ், அந்த சர்வீஸ்க்கு ஒரு பேர் வச்சிருக்கலாம். இல்ல எனக்கு பேர், எனக்கு கம்பெனி இருக்கு, ஆனா நான் இண்டிவிஜுவல், நான் மட்டும்தான் பண்றேன் அப்படின்னா நீங்க தான் அந்த பிராண்ட். ஸோ இந்த பிராண்டுக்கான தெளிவு கொண்டு வந்துக்கோங்க. இதை தமிழாக்கமா பண்ணணும்னா உங்க தொழிலோட அடையாளம் அவ்வளவுதான் பிராண்ட். ரொம்ப சிம்பிளா. ஓகே, நீங்க இத மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயே ஆகணும். அது ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன கதை மூலமா நான் இதை உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்தியாவை சேர்ந்த ஒரு இளைஞர் நண்பர்கள் ஒரு 2-3 பேர் சேர்ந்து நிறைய பிசினஸ், பெரிய பெரிய ஃபுட் செயின்ஸ் வந்துட்டே இருக்கு. KFC மாதிரி, மெக்டி மாதிரி பெரிய பெரிய ஃபுட் செயின்ஸ் வந்துட்டே இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற அறிவு தெருவோரமா இருக்கிற கடைகள் மூலமா, சாட் கடை மூலமாவோ இல்ல அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நல்லா கைகூடி வருது. ஆனா அதை எப்படி வந்து பெருசா கொண்டு போறதுன்னு தெரியல. அவங்களோட தொழில் என்னன்னா மோமோஸ் போடுறது. நீ மோமோஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, மோமோஸ் போட்டு. இப்ப இந்த மோமோஸ் போடுறத அவங்க தெருவுக்கள்ல பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களோட இலக்கு ரொம்ப பெருசா இருந்தது. இந்த அளவுக்கு நம்ம வளரணும்னா என்ன பண்ணணும்னு யோசிச்சாங்க. ஆரம்பிக்கும் போதே நான் பிராண்டா தான் இறங்குவேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு அவங்க போடுற, அவங்க கடை விரித்தது பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கு நடுவுல, அவங்க இடம் சூஸ் பண்ணது KFCக்கும் மெக்டிக்கும் நடுவுல, இல்ல KFCக்கு பக்கத்துல, இல்ல மெக்டிக்கு எதிர்த்த மாதிரி, இந்த மாதிரி இடத்த முதல்ல சூஸ் பண்றாங்க. அந்த இடத்துல அதே மோமோவை விற்கிறாங்க. தெருக்கடையில வச்சு விற்கும் போது 10 ரூபாய்க்கு வித்தாங்க. ஆனா அவ்வளவு பெரிய ஷோரூம் போட்டு விற்கும் போது 10 ரூபாய்க்கு விற்கல, ரொம்ப அதிகமா பிரைஸ் பண்றாங்க. அதிகமா பிரைஸ் பண்றாங்க. KFCக்கும் மெக்டிக்கும் ஈக்குவலான விலையில விலையை பிளேஸ் பண்றாங்க, கொஞ்சம் கம்மியா பிளேஸ் பண்றாங்க. இப்படி பிளேஸ் பண்ணதன் மூலமா அவங்க பெரிய பிராண்ட் ஆர் இவங்க ஏதோ பெருசா பண்றாங்க. அதே மோமோ தான் தெருக்கடையில அவங்க வித்த அதே 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா மோமோவை 60 ரூபா, 70 ரூபாய்க்கு பிளேஸ் பண்றாங்க. எக்ஸ்ட்ராவா அவங்க சர்வீஸ் கொடுக்கறதுக்கு இதர விஷயங்கள் பண்றாங்களே தவிர அந்த பொருளோட விலை அவ்வளவுதான். சோ அவங்க விஷுவலைஸ் பண்ண பிராண்ட பிளேஸ் பண்றாங்க. இந்த இப்படி ஒரு பொருளை இந்த இடத்துல நான் பிளேஸ் பண்ணா இவங்களுக்கு அகேன்ஸ்டா கம்பீட் பண்ண முடியும். இன்னைக்கு அவங்க இந்தியா முழுக்க பெரிய பிராண்டா, இந்தியன் பிராண்டா உருவாகி இருக்காங்க. அவங்க தான் வாவ் மோமோஸ். அவங்க அவங்கள பிராண்டா நினைச்சுக்கிட்டாங்க. அவங்க அவங்கள பிராண்டா லான்ச் பண்ணாங்க. ஆரம்பிக்கும் போதே பிராண்டா தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதுதான் அந்த பிராண்டிங்கோட முக்கியத்துவம், அவசியம். நம்ம எல்லாருமே கத்துக்க வேண்டிய, தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசிய அடிப்படையான விஷயம் இதுதான். இவ்வளவுதான் அந்த பிராண்டிங்ல இருக்கிறது. ஓகேங்களா? இன்னும் எளிமையா போலாம். பிசினஸ் ஓனர் பிராண்ட், இது ரெண்டு தான். பிசினஸ் ஓனர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமா இல்ல நம்மளோட ஃபுல் மோட்டிவ் 24 மணி நேரம் நம்ம மீட்டிங் வந்தாலும் சரி, சாப்பிட்டாலும் தூங்கினாலும் எப்பயுமே மைண்ட்ல இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன? எவ்வளவு பிசினஸ் இந்த வருஷம் இந்த மாசம் எடுக்க போறோம், அடுத்த மாசம் நமக்கு என்ன கலெக்ஷன் வரும், அடுத்த 3 மாசத்துக்கு நம்ம என்ன டார்கெட் வைக்கலாம், எல்லாமே இன்னிய சாப்பாடை பத்தி இல்ல அடுத்த நாள் சாப்பாடை பத்தி தான் நம்மளோட பிசினஸ் ஓனர்ஸோட தாட்ஸ் இருக்கும். எவ்வளவு சம்பாதிக்க போறோம், எவ்வளவு ரெவன்யூ எடுக்க போறோம், பிசினஸ் எப்படி டெவலப் பண்ண போறோம், இது மட்டும் தான் மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கு. ஓகேவா? இதுதான் ஒரு பிசினஸ் ஓனரோட தாட் ப்ராசஸ். இது தப்பா சரியா? சரி, 100க்கு 100 சரி. ஓகே, அடுத்து பிராண்ட். பிராண்டுக்கு என்ன வேணும்? ஓகேவா? ஒரு பிராண்ட் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது பிராண்டுக்கு தேவை. ஓகேவா? மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது திரும்ப திரும்ப சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன் சேர்த்துக்கிட்டே இருக்கணும்? அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அவ ஒரு மக்கள் ஒரு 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 தனிநபரோ இல்ல ஒரு குழுவோ உங்களை ஞாபகம் வச்சுக்கணும்னா ரெண்டு விஷயம் தான் அடிப்படை. ஒன்னு ட்ரஸ்ட், இன்னொன்னு வந்து ரெகுலர் ஃபாலோ. ஸோ லாங் டேர்ம்ல ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிராண்ட மனசுல நிக்கணும். அதுக்கான வேலைகள் தான் பிராண்டு கேட்கும். பிசினஸ் ஓனருக்கு அதுவும் இருக்கும், பட் அது முதன்மையா இருக்காது. ஆனா பிராண்டுக்கு இதுதான் முதன்மையா இருக்கும். ஸோ இதுதான் பிசினஸ் ஓனர் பிராண்டுக்கான சிம்பிள் டெஃபினேஷன். அடுத்தது இவங்க ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? ஜென்ரலா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு பிரிவினைக்காக சொல்லல, ஆண் பெண் பிரிவினைக்காக சொல்லல, ரெண்டு பார்ட்னர்ஷிப்ல ஒருத்தர் எப்பயுமே வந்து இன்னைக்கு நம்ம வேகமா வளரணுன்றதை பத்தி யோசிப்பாங்க, ஒருத்தங்க சேமிப்பை பத்தி நிறைய யோசிப்பாங்க. இப்படிதான் வந்து அந்த காம்போ, ஒரு நல்ல காம்போவா இருக்கிறது இப்படிதான் அமையும். ஸோ இந்த காம்போவும் அப்படிதான் இருக்கணும். ஒரு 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 கணவன் மனைவி மாதிரி, ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி அந்த பிசினஸ் ஓனரும் அந்த பிராண்டும் இணைஞ்சு பயணிக்கும் போது மட்டும்தான் இந்த மேஜிக் நடக்கும். எப்பயுமே there is always, எப்பயுமே பிராண்ட் ஓனரோட எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசு, பிராண்டோட டிமாண்ட் ரொம்ப பெருசு. இது ரெண்டும் தனித்தனியா பயணிச்சா அந்த அந்த மேஜிக் நடக்காது. இது ரெண்டும் சேர்ந்து பயணிக்கணும். அந்த சேர்ந்து பயணிக்கும் போதுதான் இது நடக்கும். அதுதான் இந்த ஸ்லைட்ல உங்களுக்கு சொல்றது. பிசினஸ் ஓனர் இமீடியட்டா பிசினஸ் இல்லாம பிராண்டை மட்டும் வளர்த்திட்டே போக முடியுமா? முடியாது. பிராண்டை வளர்த்திட்டே போறதுக்கு நிறைய செலவுகள் இருக்கு, நிறைய டைம் கொடுக்கணும், எனர்ஜி கொடுக்கணும். அது வளர்த்திட்டே போகணும்னா உங்க பிசினஸ் உங்களுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்க பிசினஸ் பணம் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தா போதுமா? கொடுத்துக்கிட்டே இருக்கும், சந்தோஷம். இன்னைக்கு 100, நாளைக்கு 1000, நாளைக்கு 5000, நாளைக்கு 10,000, இப்படிதான் போகும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீங்க இப்போ ஓடுற வேகத்தோட எப்பயுமே ஓடுவீங்க. ஆனா இப்போ ஓடுற வேகத்துக்கு 100 ரூபா கிடைக்குது, 10 வருஷத்துக்கு அப்புறம் ஓடுற வேகத்துக்கு 100 ரூபா கிடைச்சா அதுல லாபமே இல்லையே. இந்த பிராண்டிங் சைட்ல நடந்தாதான் இப்போ ஓடுற ஓட்டத்துக்கு கிடைக்கிறத விட 10 வருஷத்துல 100 மடங்கு கிடைக்கும். அப்ப நீங்க இந்த பிராண்டிங்கை பண்ணி ஆகணும். இதுதான், இப்படிதான் அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் பிராண்டுக்குமான உறவு ஒரு கணவன் மனைவியை போல, ஒரு பார்ட்னர்ஷிப் போல, நான் இதை பாத்துக்கிறேன், நீ இதை பாரு அப்படின்றது. சோ திரும்ப டாபிக்கு வரேன். உங்கள் பிராண்ட் பேசுவதை நீங்கள் கேட்டதுண்டா? இப்படி ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கணும் அப்படின்னா உங்க பிராண்ட பேசுறதை நீங்க கேட்கணும். உங்க பிராண்ட் ஏதோ பேசுது, உங்க பிராண்ட் பேசணும். பேசினாதான் உங்க பிசினஸ் வளரும். ஏன் பேசணும், எதுக்கு பேசணும், யார்கிட்ட பேசணும்? உங்க பிராண்டு உங்க கஸ்டமர் கிட்ட, உங்க ப்ராஸ்பெக்டா இருக்கிற, உங்க சஸ்பெக்டா இருக்கிற நபர்கள் கிட்ட உங்க பிராண்ட் பேசணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களை அறியாம நீங்க போயிட்டே இருக்கும்போது ஒரு போர்டை பார்த்து அது ரெட் கலர்ல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மாதிரி இருந்தா அது கொக்கோ கோலான்னு உங்க மைண்ட்ல தெரியும். நீங்க போய் பயணிச்சுட்டே இருக்கீங்க, நீங்களே இல்லாம உங்க குழந்தைகளா கூட இருக்கலாம். ஒரு ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது ப்ளூ கலர் போர்டு பார்த்தா A to B அது கேட்கும், கடைக்கு போலாமான்னு அந்த குழந்தை கேட்கும். அந்த பிராண்ட் உங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டா? அந்த மாதிரி உங்க பிராண்டு உங்க யாரு வாடிக்கையாளர்களோ அந்த வாடிக்கையாளர்கள்ட்ட அது பேச ஆரம்பிக்கணும். அது பேச ஆரம்பிச்சாதான் உங்க பிராண்ட் அவங்க மனசுல நிற்கும். அவங்க மனசுல நின்னாதான் உங்களுக்கு வணிகம். சோ உங்க பிராண்டு மக்கள்கிட்ட பேச போகுது அப்படின்னா அதுக்கு உயிர் இருக்கு. அந்த உயிர்ட்ட நீங்க பேசுறீங்களா, நீங்க அது பேசுறது நீங்க கேக்குறீங்களா? இவ்வளவுதான் நம்ம பேச போற டாபிக்கோட சாராம்சம். ஓகே, சோ இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பேச வேண்டியது. அடுத்தது சந்தைப்படுத்துதல். அடுத்த ஒரு 4 ஸ்லைடு ரொம்ப சிம்பிள். சந்தைப்படுத்துதல் என்ன, ஏன், எதுக்கு, எப்படி, யார் பண்ணுவது, இவ்வளவுதான் நம்ம அடுத்த இதுவா பார்க்க போறோம். இது ஆன் பண்ண, போன் ஆன் பண்ண. ஸோ இப்போ ரொம்ப சிம்பிளா இதுல இருக்க விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். சந்தைப்படுத்துதல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, பழக்கப்பட்ட விஷயம். சந்தைப்படுத்துதல் என்ன, மார்க்கெட்டிங்னா என்ன? உங்களோட பொருளையோ உங்களோட பிராண்டையோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது சந்தைப்படுத்துதல். That is called marketing. இது எல்லாருக்குமே தெரியும், இதுல நம்ம ஒன்றும் புதுசா சொல்ல போறது. ஆனா சந்தைப்படுத்துதல் எங்க ஆரம்பிக்குது? ரொம்ப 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 அவசியமான கேள்வி. சந்தைப்படுத்துதல் எங்க ஆரம்பிக்குது? நீங்க யாருக்காவது பதில் சொல்றதுனாலும் சொல்லலாம். சந்தைப்படுத்துதல் எங்க ஆரம்பிக்குது? Posters, demand, right. அதிக இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா உங்க கடையில வாசல்ல போர்டு வைக்கிறதுல ஆரம்பிக்குது. கரெக்டா? என்ன கேட்டா இல்ல, ரைட். இது எல்லாமே சரி. இது எல்லாத்துக்கும் முன்னாடி சந்தைப்படுத்துதல் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கும், உங்க எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் தான் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எனக்கு நான் என் பிராண்டை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் யூஸ் பண்ற பொருள்ல நான் ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது எப்படி வாசல்ல போர்டு இருக்கோ, உள்ள போகும்போது நான் பயன்படுத்துற பொருள்ல என் பிராண்ட் சம்பந்தமா ஏதாவது இருக்கணும். என் எம்ப்ளாயிஸ் யூஸ் பண்ற டிஷர்ட்ல என் பிராண்ட் இருக்கணும். இது அடுத்தவங்களுக்காக பண்றோம் நம்ம நினைச்சுக்கிறோம். ஒரு ஹோட்டல்ல ஒரு யூனிஃபார்ம் பண்றோம் அப்படின்னா, ஒரு யூனிஃபார்ம்ஸ் போட்டு அவங்க லோகோ போட்டிருக்காங்கன்னா நம்ம எல்லாருக்குமே என்ன தோணும்? மக்கள் வரவங்க என் பிராண்டை பார்க்கணும் அப்படின்றதான் யோசிக்கிறோம். எஸ், உண்டு. ஆனா அதுக்கும் முன்னாடி என் எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு ப்ரைடு வேணும், ஒரு கௌரவம் இருக்கணும். ஏன் இந்த டிஷர்ட்டை போறதுக்கு ஒரு கௌரவம் இருக்கணும், அவனுக்கு அந்த பெருமை இருக்கணும். That is also marketing. நான் என் பிராண்டை முதல்ல தூக்கி சுமக்கணும், என் கூட இருக்கவங்க என் பிராண்டை தூக்கி சுமக்கணும். அது that is also marketing. அங்கிருந்து ஆரம்பிக்குது. அடுத்தடுத்த படிதான் இது எல்லாமே. நம்ம வந்து பலதரப்பட்ட மார்க்கெட்டிங் இருக்கு இன்னைக்கு. ஓகேவா? இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டலா போயிருச்சு அப்படின்னாலும் இன்னைக்கும் ஹைவே ஹோர்டிங்க்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு சார். 3-4 லட்ச ரூபா ஒரு போர்டுக்கு ஒரு மாச வாடகை. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போர்டு மாட்டணும்னா ஒரு மாச வாடகை 1.5 லட்ச ரூபா. லைட் போர்டோட இருக்குன்னா, லைட் போர்டு இல்லாம 45,000 60,000 ரூபாய்க்கும் இருக்கு. பஸ் பின்னாடி பஸ் பேக்ல ஆட் ரன் பண்ண முடியும். உங்க தொழில் யாரை டார்கெட் பண்ணணும் சார் சொன்ன மாதிரி யாரை டார்கெட் பண்ணணுன்றதை அனலைஸ் பண்ணி நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஒரு மீடியாக்கர் ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை டார்கெட் பண்ணணும்னா பஸ்ஸுக்கு பின்னாடி ஆடு போடக்கூடாது. பஸ்ஸுக்கு உள்ள டிரைவர் டிரைவர் பேக்குன்னு சொல்லுவோம். டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கும். முன்னாடி திருக்குறள்லாம் இருந்தது, இப்ப அது அட்வர்டைஸ்மெண்ட் பலகையா மாறிடுச்சு. ஓகேவா? அந்த இடத்துல நீங்க ஆட் போடணும். அங்க போட்டாதான் உள்ள பஸ் உங்களோட ரொம்ப சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா யார் உங்க டார்கெட் ஆடியன்ஸ்ன்னு தெரிஞ்சு அவங்க எங்க இருப்பாங்கன்னு தெரிஞ்சு அதை போய் கொண்டு சேர்க்கறது தான் மார்க்கெட்டிங். மிடில் கிளாஸ் ஃபேமிலியா பஸ்ஸுக்குள்ள போடுங்க. ஒரு வசதியான பொருளை விற்கிறீங்களா, கார்ல போறவங்க ரிலாக்ஸ்டா போகும்போது பஸ்ல இருக்கிற பேக் போர்டை பார்ப்பாங்க. கரெக்டா? மிடில் கிளாஸ், அபவ் மிடில் கிளாஸ்னு ஒண்ணு இருக்கு. அபவ் மிடில் கிளாஸ் டார்கெட் பண்றது இந்த மாதிரி ஓஓஹெச்ல எங்க டார்கெட் பண்ணுவோம்? ட்ரெயின்ஸ்ல, மெட்ரோ ட்ரெயின்ஸ்ல உள்ள 112 பேனல் இருக்கு. சின்ன சின்ன பேனல்ஸா பெரிய பெரிய பேனலா இங்க போடலாம், ரீச் ஆகும். ஒரு சில பிராண்ட்லாம் பாத்தீங்கன்னா மெட்ரோ கைப்பிடி இருக்குல்ல, அந்த கைப்பிடியில வெறும் லோகோ மட்டும் வச்சிருப்பான். That's called logo presence. நிறைய இடத்துல அப்பாசாமி ரியல் எஸ்டேட்டோட இப்ப ரீசெண்டோட ஆட்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. நான் இந்த இடத்துல வீடு வச்சிருக்கேன், நான் இந்த இடத்துல இவ்வளவு விலைக்கு தரேன், எதுவுமே கிடையாது. வெறும் லோகோ, அப்பாசாமி ரியல் எஸ்டேட், அவ்வளவுதான். நீங்க பாக்குற நிறைய இடத்துல இருக்கும். இப்படி சந்தைப்படுத்துதல நீங்க நிறைய இடத்துல நிறைய விதமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு உங்க பிசினஸ் என்ன, உங்களுக்கு என்ன தேவை, அதை சரியான விஷயத்த சரியான தளத்துல சரியான அளவுல கொண்டு போய் சேர்க்கிறது தான் மார்க்கெட்டிங். இது வெறும் கொண்டு போய் சேர்க்கிறதுன்ற ஒரே வார்த்தைக்குள்ள முடிச்சுட்டா அது சரியா வராது. சரியான அளவுல கொண்டு போய் சேர்க்கிறது ரொம்ப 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 முக்கியம்.